ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அந்நியப்பந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, இறைவனடி வாழ்க, இறைவனடி வாழ்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி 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 போற்றி. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சி மணல் அஞ்சல வேல் தோன்றும், நெஞ்சில் உருகால் நினைக்கில் இருகால் தோன்றும், முருகா வென்றதோர்வார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே முருகை முகன் தம்பியே தன்னுடைய தன்னைகால் எப்போது நம்பியே கைதழுவேனா.